ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்த்த இடத்திலிருந்து தடையில்லாமல் உங்களுக்கு பணம் வந்து சேரும். தொழிலில் சாதனை படைப்பீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி மருத்துவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஐடி ஊழியர்களுக்கும் மிகப்பெரிய மேன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் திட்டம் போட்டு காரியம் செய்தால் வெற்றி நிச்சயம். புதன் ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பங்குச்சந்தை வியாபாரத்தில் படுஜோராக இறங்குவீர்கள். குரு ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வியாபாரத்தில் கிடைத்த லாபத்தை விவசாயத்தில் முதலீடு செய்வீர்கள். சுக்கிரன் ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிரிந்து போன உறவுகள் இப்பொழுது ஒட்டி வந்து சேரும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடந்தேறும். சனி பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் அரசு பணியாளர்களுக்கு வேலை மாற்றம் உண்டாகும். தனியார் ஊழியர்கள் முதலாளிகளின் பாராட்டை பெறுவது கடினம். ராகு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். கேது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்களில் துணிச்சலாக முதலீடு செய்வீர்கள். கூட்டுத் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.